இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கார்டனில் morningview எப்படி இருக்குன்னு காமிக்க போகிறேன். ஒரு சூப்பர் கிளிம்ஸ். இது பார்த்திங்கன்னா அப்படி க்ரீனிஷாக colourful flowers, pink colour, white colour, அது ரெண்டு மிக்ஸ் ஆன ஷேடில் எல்லா கலர்ஸ்லேயும் flowers இருக்குது பாருங்கள். இதுதான் எங்கள் morningview. இது பார்க்கும்போதே அவ்வளோ ஹாப்பினஸ் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அப்படியே ஒரு வாக் போனோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஸ்மெல் ஆஃப் the flowers, அந்த பேர்ட் சவுண்ட்ஸு, ப்ளஸ் அந்த க்ரீனும் அந்த கலர் காம்பினேஷன் வித் ஸ்கை, அந்த flowers பார்க்கும்போது அப்படியே ஒரு ஹாப்பினஸ். அது எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. garden லவர்ஸ்க்கு மட்டும்தான் அது தெரியும். இந்த flowers பூக்கிறது, நம்ம செடி நட்டு வச்சதுலேருந்து அது flowers மொட்டு வர்றது, அதுலேருந்து பூக்கிறது, அந்த பூ அந்த பூவிலேருந்து நம்ம பொறிச்சு சாமிக்கு போடுறது, இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாலுமே வந்து we are பிளஸ்டுன்னு தோணும். அவ்வளோ பெரிய பூ இட்லி பூ, ஒரு ஃப்ளவரே வந்து என்னோடய கை அளவுக்கு பெருசு. ஒவ்வொரு ஃப்ளவர்ஸும் அப்படி தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு உரம் வச்சு எங்கள் அம்மா பார்த்துப்பாங்க. அந்த ஃப்ளவர்ஸை மெயின்டைன் பண்ணுறது, அந்த கார்டனை மெயின்டைன் பண்ணுறதே அவங்களுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ். தினமும் பூ பறித்து சாமிக்கு போடுவோம்.